அனைவருக்கும் வணக்கம் சட்டம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை உஷாராக இருங்கள் தமிழகத்தில் மீண்டும் உருவாக போகிறது புதிய புயல் தமிழகத்தில் டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு பல்வேறு மாவட்டங்களுக்கு மீண்டும் கன முதல் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தனியார் வானிலை ஆய்வு இயக்குநர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு ஒரு புதிய புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டத்திற்கு இயல்பை விட கூடுதலாக கனமு அதிகழை தொட தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி பொறுத்தவரை வட தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் தென் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள நாளை நாட்களும் குறிப்பிட்ட இடங்களுக்கு மட்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தின் அடுத்த சில நாட்களுக்கும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை தொடர்பு தற்போது அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தை பொறுத்தவரை நாளை நாட்கள் நாகை திருவாரூர் மயிலாடுதுறை தஞ்சாவூர் சிவகங்கை புதுக்கோட்டை விருதுநகர் நெல்லை தூத்துக்குடி தென்காசி திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் கனமழையும் பல்வேறு பகுதிகளுக்கு மிதமான மழையை தொடர்ந்து தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் தமிழகத்தை பொறுத்தவரை தலைநகர் சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக குறிப்பிட்டங்களுக்கு மட்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் பல்வேறு பகுதிகளுக்கு மிதமான மழையை தொடர்ந்து தற்போது அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தில் நாளை நாட்கள் ஒரு மாவட்டத்திற்கும் பள்ளியில் கலர்கள் விடுமுறை விடப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி வரை தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்திற்கு மட்டும் கனமழை எச்சரிக்கை கொடுப்பதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட மாட்டாது என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு கொண்டு கொடுக்கப்பட்டனர் தமிழகத்தில் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேடத்திற்கு காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசன் மால் நிலையும் அவ்வப்போதையும் வெளியிடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்னு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி தற்போது அறிவிக்கப்பட்டனர் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி குமரல் பகுதியில் காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிழம வேகத்தில் வீசு வந்தால் மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தித்வா புயல் காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு சாலை முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கப்பட்ட நிலையில் மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளதனால் அடுத்த சில நாட்களுக்கு பிறகு மீண்டும் புதிய புயல் உருவான பிறகு தற்போது பாதிப்பை விட அதிகமாக இருக்க உள்ளதாக தற்போது வானிலை ஆய்வம் அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்